இவர்கள் தேர்தல் குறித்தே சிந்திக்கவில்லை, தேர்தலில் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் சிந்திக்கவில்லை. EVM ஆதரவு, இந்த அரசினுடைய தன்னாட்சி நிறுவனங்களை எல்லாம் தன்வயப்படுத்தி விட்டிருக்கிற அந்த ஆக்டோபஸ் கரத்தினுடைய அதிகார குவியல், இவர்கள் ஜனநாயகத்துக்கு எதிராக தேர்தலை சந்திக்க போகிறார்கள் என்பதுதான் இவர்களுடைய நடைமுறையின் மூலமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனக்கே சந்தேகம் எழுந்துருச்சு. ஆனா நான் யார் அதிகாரத்துல வைக்கிறேன்றதை நீ சொல்ற நடைமுறையில் தான் நான் சாத்தியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நான் வேண்டாம் என்று சொல்வதை நீ வேண்டும் வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் சொல்வதன் மூலமாக என்னுடைய சந்தேகம் வலுவடைகிறதா இல்லையா? பொறுமையா தேர்ந்தெடுத்துட்டு போறோம். என்ன இப்ப அவசரம்? மே மாதம் தேர்தல் நடத்தி ஜூன் மாதத்திலேயே அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்கிற அவசரம் இருக்கிறதா? இல்லையே. 2 மாத காலம் கவுண்டிங் எடுத்துக்கலாமே. மக்களுக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கிற போது இதை தூக்கி எறிந்து விட்டு மக்களுக்கு அச்ச உணர்வு போகிற வரை நீங்கள் ஏன் பழைய நடைமுறையே கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யக்கூடாது? என்ன தவறு இருக்கிறது? இந்த அரசு எதற்காக அவர்கள் மீது தேச பாதுகாப்பு சட்டத்தை ஏவி விட வேண்டும்? அவர்கள் என்ன தேச விரோதிகளா? இந்த தேசத்துக்கு எதிராக செயல்பட்டவர்களா? இப்போது தேர்தலை நெருங்கி கொண்டிருக்கிற காலம், இந்த அரசுக்கு ஒரு விதமான நெருக்கடியை விவசாயிகள் தந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்களை தடுத்து நிறுத்தலாம். ஆனால் ஒரு குரோத மனப்பான்மை கொண்டு இந்த அரசு அந்த விவசாயிகளை அணுகுகிறது அல்லவா, அதுதான் ஒரு அச்ச உணர்வை இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது. சோனிக் வெப்பன் என்று சொல்லப்படுகிற உயர்ந்த சத்தத்தை எழுப்பக்கூடிய கருவியை கொண்டு வந்து சத்தத்தை எழுப்புகிறார்கள். இந்த சத்தம் எழுப்புகிற கருவி சத்தம் எழுப்புகிற போது இதய துடிப்பு என்பது பாதிக்கப்பட்டு விடும் என்பது மருத்துவ ஆய்வினுடைய தகவல். அப்படி என்று சொன்னால் இந்த விவசாயிகளை அவர்களுடைய இதயம் கெட்டு போய்விட வேண்டும் என்று நினைக்கின்ற அளவுக்கு ஒரு குரோத மனப்பான்மை இந்த அரசிடத்திலே வளர்ந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த விவசாயிகளுடைய போராட்டம் இன்னும் வலுப்பெறுகிற பொழுது இந்த அரசை அப்புறப்படுத்துகிற வேலையை, அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துகிற வேலையை விவசாயிகள் செய்ய போகிறார்கள். இதற்கான பலனை தேர்தலில் இந்த அரசு அனுபவிக்க போகிறது.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
EVM machine வந்து தன்வயப்படுத்தப்பட்டிருக்கு அல்லது பாஜக தரப்புல அது சார்ந்திருக்கு, அதனால அவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இப்போ தமிழகத்துல இருந்து ஒரு குரல் எழுப்பப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த தமிழகம் மட்டும் இல்லாமல் பல எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களில் இந்த குரல் எழுப்பப்பட்டிருக்கு, EVM machine வேண்டாம். அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, EVM machine இல்லாம பழைய முறைக்கு போங்க, பேலட் முறைக்கு போங்க அப்படின்றத முன்வைக்கிறார். அது சரியான விஷயமா இருக்கும்? அது வந்து சாத்தியப்படுத்துமா? ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்படி இருக்கு, எவ்வளவு மக்கள் தொகை இருக்கு, அதன் அடிப்படையில எலெக்ஷன் நடத்தும் போது பழைய முறை என்பது சாத்தியப்படுத்த முடியுமா?
வளர்ந்த நாடுகள் அவையெல்லாம் எந்த முறையில் தேர்தலை நடத்துகிறது? ஜெர்மனி இந்தியாவை விட 3 மடங்கு 4 மடங்கு முன்னேறி இருக்கக்கூடிய மாநிலம். அதிலும் குறிப்பாக உற்பத்தி திறன் என்பது இந்தியாவை கணக்கெடுக்கிற போது அந்த மாநிலத்தில் 168% அதிகமான உற்பத்தியை தரக்கூடிய ஒரு நாடாக ஜெர்மனி இருக்கிறது. ஜெர்மனியிலே தேர்தல் முறை எப்படி நடைபெறுகிறது? இன்னொன்று, அதிபருக்கு தேர்தல் நடத்துகிறார்களே அமெரிக்காவில், இந்த உலகத்தையே இயக்கி கொண்டிருக்கிற ஒரு சாம்ராஜ்யம் என்று சொன்னால் அது அமெரிக்க சாம்ராஜ்யம் தானே. அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் தானே இந்த உலகமே இயங்குவதாக எல்லோரும் பார்க்கிறார்கள். அமெரிக்கா தானே ஆராதிக்கப்படுகிற இடத்தில் இருக்கிறது. அங்கே அதிபர் தேர்தலுடைய முடிவு எப்படி அறிவிக்கப்படுகிறது? அதிபர் தேர்தலுக்கு வாக்குப்பதிவு எப்படி நடைபெறுகிறது? உங்களுக்கு முடிவு அறிவிப்பதற்கே நீண்ட அவகாசத்தை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்களா இல்லையா? இப்போ ஒரு சின்ன உதாரணம், நீங்க அமெரிக்காவை விட வளர்ந்த நாடு என்று சொல்கிறீர்களா? தொழில்நுட்பத்தை நீங்கள் பயன்படுத்துங்க, தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது தவறல்ல. ஆனால் அந்த தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை இந்த அரசு அல்லது இந்த அரசு இப்போது ஆக்டோபஸ் கரங்களால் கையகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் என்பது ஒரு திறந்த வெளி மனநிலையோடு மக்களிடத்திலே இந்தந்த குறைகளை எல்லாம் கேட்டு இதை நிவர்த்தி செய்கிற மனநிலையில் இப்போது இருக்க. நான் என்ன கேட்கிறேன் சார், மக்கள் என்பதுதான் ஜனநாயகம். ஆப்ரஹாம் லிங்கன் சொன்னது போல for the people, by the people, of the people தானே. அப்படி என்று சொன்னால் மக்களுக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கிற போது இதை தூக்கி எறிந்து விட்டு மக்களுக்கு அச்ச உணர்வு போகிற வரை நீங்கள் ஏன் பழைய அந்த நடைமுறையே கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யக்கூடாது? என்ன தவறு இருக்கிறது? இந்த தேர்தல் யாருக்காக சார் நடக்குது? காங்கிரஸ்க்காக நடக்குதா? ஆம் ஆத்மிக்காக நடக்குதா? பாஜகவுக்காக நடக்குதா? இல்லை, இந்தியாவினுடைய பூர்வ குடிகளுக்காக, இந்தியாவினுடைய குடிமக்களுக்காக, உங்களுக்காகவும் எனக்காகவும் நடைபெறுகிற தேர்தல். உங்களுடைய பிரதமராக யார் இருக்க வேண்டும், என்னுடைய பிரதமராக யார் இருக்க வேண்டும், நாட்டு மக்கள் யாரை அதிகாரத்தில் வைக்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகிற தேர்தல். இதுதான் சார் டெமோக்ரஸி. அப்ப எனக்கே நம்பிக்கை இல்லை என்று சொல்கிற போது, மக்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை என்று சொல்கிற போது, மக்களுடைய மனங்களை அறிந்திருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், மக்களோடு அன்றாடம் தங்கள் வாழ்வில் முழுமையான நேரத்தை செலவிடக்கூடிய தலைவர்கள், அவர்களுக்கே நம்பிக்கை இல்லை என்று சொல்கிற போது இதை குப்பை தொட்டியில் தூக்கி போட்டுவிட்டு பழைய நடைமுறையை கொண்டு வருவதில் என்ன பிரச்சனை இருக்கிறது? எனக்கே சந்தேகம் எழுந்துருச்சு. ஆனா நான் யார் அதிகாரத்துல வைக்கிறேன்றதை நீ சொல்ற நடைமுறையில் தான் நான் சாத்தியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நான் வேண்டாம் என்று சொல்வதை நீ வேண்டும் வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் சொல்வதன் மூலமாக என்னுடைய சந்தேகம் வலுவடைகிறதா இல்லையா? என்னுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டியது அரசின் வேலையா? அல்லது என்னுடைய சந்தேகத்துக்கு காது கொடுக்காமல் நீ செய்வதையே செய்து கொண்டிருப்பது என்று சொன்னால் இது எதேச்சதிகார போக்கா இல்லையா? அப்போது சந்தேகம் வலுவடையுமா இல்லையா? அந்த நடைமுறையை சாத்தியப்படுத்துவதில் எந்த சிக்கலும் இருக்காது. பழையபடி அப்படித்தானே தேர்ந்தெடுத்தோம். நான் தான் அதனாலதான் அமெரிக்காவை உதாரணத்துக்கு சொன்னேன். பொறுமையா தேர்ந்தெடுத்துட்டு போறோம், என்ன இப்ப அவசரம்? மே மாதம் தேர்தல் நடத்தி ஜூன் மாதத்திலேயே அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்கின்ற அவசரம் இருக்கிறதா? இல்லையே. 2 மாத காலம் கவுண்டிங் எடுத்துக்கலாமே, பொறுமையாக தேர்தலை நடத்தலாமே.
இல்ல
இப்போது கூட நீங்க EVM மிஷினை கொண்டு வந்துட்டீங்க.
ரிசல்ட்ல
கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை ஒரே நாளில் தேர்தல் நீங்கள் நடத்துகிறீர்களா நாடாளுமன்றத்துக்கு? இல்லையே, படிநிலைகளோடு தானே தேர்தல்களை நடத்துகிறீர்கள். அப்படி என்று சொன்னால் இந்த இயந்திரங்கள் வந்ததற்கு பிறகும் தொழில்நுட்பம் வளர்ந்ததற்கு பிறகும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தேர்தலை நடத்துகிற போதும் உங்களால் ஒரே நாளில் நடத்த முடியவில்லை. பல நாட்களாக பல தொகுப்புகளாக பிரித்துத்தான் நடத்த முடிகிறது என்று சொன்னால் இதையே பழைய நடைமுறையில் செய்துவிட்டு போகலாமே, எதற்காக புதிய நடைமுறை என்கிற கேள்வி மக்களிடத்தில் இயல்பாக எழுமா இல்லையா? அதுதான் இப்போது எழுந்திருக்கு.
இல்ல, இது இது மக்கள் தொகையின் அடிப்படையில தானே மாறுபடுது. ஏன்னா இது வந்து பெரிய நாடுன்னும் பொழுது ஒவ்வொரு தரப்புலையும் ஒரு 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 பகுதியிலையும் வந்து கலாச்சாரங்கள்ல இருந்து அவங்களுடைய நடைமுறையில இருந்து எல்லாமே மாற்றப்படுகிறது. இப்ப நீங்க நார்த் ஈஸ்ட் பக்கம் போனீங்கன்னா அங்க இருக்கிற நிலப்பரப்பே ஒரே மாதிரி இல்லை. அங்க ஒரு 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 போட் பூத்திங்க நீங்க செட் பண்ணனா கூட அது ரொம்ப கஷ்டமான இடங்கள்லாம் இருக்கு. அப்போ ஒரே நேரத்துல எல்லாருக்கும் நடத்துறது அப்படின்றது சாத்தியமற்றது தானே?
இல்ல சார், நான் அதுதான் சொல்றேன். டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, தகவல் தொழில்நுட்பத்தை நாம் பயன்படுத்துகிறோம், அதற்கு நாம் இணங்கமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறோம் என்று சொல்கிற போது நீங்கள் சொல்கிற நிலப்பரப்பு, நீங்கள் சொல்கிற கலாச்சாரம், நீங்கள் சொல்கிற வேற்றுமையில் ஒற்றுமை, இவையெல்லாம் இடமளிக்காது, அதனால் வெவ்வேறு நாட்களில் நடத்துகிறோம் என்று சொன்னால் பூர்வ குடிகள் என்ன சொல்கிறார்கள்?
ம். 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 ம்.
அதுதானே இங்க பிரதான. நீங்க கலாச்சாரத்துக்குள் போகிறீர்கள், வெவ்வேறு மொழி பேசக்கூடிய மக்களுக்குள் போகிறீர்கள், ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் இந்தியாவினுடைய குடிமக்கள் தானே. எல்லோரும் நம்புகிறார்களா? இதன் மீதான நம்பிக்கை என்பது அதிகரித்திருக்கிறதா? சந்தேகங்கள் அவ்வப்போது எழுந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
பல நேரங்களில் அதை மக்களே நேரடியாக எழுப்பி இருக்கிறார்களே, அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் பிரதானமாக எழுப்புகிறார்கள்.
ம்.
அப்படி என்று சொன்னால் இதை கைவிட்டு விட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதையாவது நீங்கள் விளக்கமாக சொல்லிவிட வேண்டாமா?
ம்.
வாய் மூடி கள்ள மௌனமாகவே சாதிப்பது என்பது சந்தேகத்தை நாளுக்கு நாள் வலுவடைய செய்து கொண்டே இருக்கிறதே. அதனால் அந்த சந்தேகத்தை எழுப்ப வேண்டிய இடத்திலிருந்து எழுப்புகிறோம்.
டெல்லியில நடைபெற்ற அல்லது நடைபெற இருக்கிற அந்த விவசாயிகள் போராட்டம், டெல்லியை நோக்கி அவங்க தொடர்ந்து பேரணியா வந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் டெல்லியினுடைய எல்லைக்குள்ளேயே விடாம ஆளும் பாஜக அரசு வந்து அவங்களை தடுத்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த போராட்டம் என்பது ஒரு வெளிநாட்டவர் உள்ள வரும்போது தடுக்கின்ற ஒரு தடுப்பணைகளை போடுற மாதிரியான கான்கிரீட் தடுப்பணைகள், சாலைகள்ல ஆணி அடித்து வைப்பது, அவங்க டிராக்டர்ஸ் எல்லாம் வீணடிக்கிறது, லப்பர் குண்டுகளால் தாக்குவது, கண்ணீர் புகை குண்டுகளால் தாக்குவது என்று வேற நாட்டை சேர்ந்தவங்களை எப்படிலாம் தாக்குவாங்களோ எல்லையை தாண்டும் பொழுது அது போல ஒரு தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தை குறித்து உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன?
வேறு நாட்டவர்கள் மீது நடத்த வேண்டிய தாக்குதலை இந்திய விவசாயிகள் மீது நடத்துவதாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள். அதிலிருந்தே நான் மாறுபடுகிறேன்.
ம்.
வேறு நாட்டிலிருந்து ஊடுருவக்கூடியவர்களை கூட இப்படி இந்த அரசு தாக்கியதாக நாம் பார்க்கவில்லை. அதிலும் குறிப்பாக சீன எல்லை என்பது இந்த அரசு பொறுப்பேற்கிற பொழுது எந்த இடத்தில் இருந்தது, அங்கிருந்து ஏறக்குறைய 79 கிலோமீட்டர் சீனா எல்லையை நகர்த்தி கொண்டே வந்திருக்கிறது. இதுவரை அப்படி சீன எல்லையில் ஊடுருவி இருக்கக்கூடிய சீன இராணுவத்தை இந்த அரசு எதிர்கொண்டிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. இன்னும் ஒருபடி மேலே சென்று புல்வாமா தாக்குதல் நடைபெற்றது. அந்த புல்வாமா தாக்குதல் எதன் அடிப்படையில் நடைபெற்றது என்பதை கூட இந்த அரசு வெட்ட வெளிச்சமாக பேசுவதற்கு தயாராக இல்லாத அரசாகத்தான் இந்த அரசு இருந்தது. புல்வாமாவிலே நடந்த ஊடுருவல், அதில் நம்முடைய இராணுவத்தினர் படுகொலை செய்யப்பட்டது. இதையெல்லாம் கூட இந்த எல்லை ஊடுருவலை ஒட்டித்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அவற்றின் மீதெல்லாம் இந்த அரசு காட்டியிருக்கிற எதிர்வினையை விட 100 மடங்கு அதிகமான எதிர்வினையை இப்போது விவசாயிகள் மீது இந்த அரசு காட்டிக் கொண்டிருக்கிறது. விவசாயிகள் ஒன்றும் இந்த அரசிடத்திலே கோரிக்கை வைத்து இந்த போராட்டத்தை நடத்திவிடவில்லை. கோரிக்கை என்பது ஒரு புறத்திலே இருந்தாலும் இந்த அரசு எதை செய்து தருகிறேன் என்று வாக்குறுதியாக சொன்னதோ அதை நிறைவேற்றி தாருங்கள் என்றுதான் இந்த அரசிடத்திலே கேட்கிறார்கள். இப்போது கூட இந்த பட்ஜெட், புதிய பட்ஜெட் சொன்னார்களே, இடைக்கால பட்ஜெட், இந்த பட்ஜெட்டில் கூட விவசாயம் சார்ந்திருக்கக்கூடிய கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதியை ஏறக்குறைய 56% குறைத்திருக்கிறது இந்த அரசு. 100% 56% என்று சொன்னால் 44% நிதியை இந்த அரசு குறைத்திருக்கிறது. இப்படி எல்லா வகையிலும் விவசாயிகளை, விவசாயத்தை ஒடுக்குகிற வகையில் இந்த அரசு செயல்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதுதான் விவசாயிகளினுடைய பொதுவான பார்வையாக இருக்கிறது. இந்த விவசாயிகளை இப்போது தேச விரோத சட்டத்தில் NSA ஆக்ட்ல வந்து நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட்ல கைது பண்ணணும்னு சொல்லி ஹரியானா மாநிலத்தினுடைய முதலமைச்சரே அறிவுறுத்துகிற அளவிற்கு இந்த பிரச்சனை என்பது ஒரு அரசுக்கு நெருக்கடியை தருகிற பிரச்சனையாக மாறி போயிருக்கிறது என்று சொன்னால், இந்த அரசு எதற்காக அவர்கள் மீது தேச பாதுகாப்பு சட்டத்தை ஏவி விட வேண்டும்? அவர்கள் என்ன தேச விரோதிகளா? இந்த தேசத்துக்கு எதிராக செயல்பட்டவர்களா? 12 அம்ச கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அதில் மிக முக்கியமாக சொல்லப்படுகிற செய்தி, இந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ் என்று சொல்லப்படுகிற குறைந்தபட்ச ஆதரவு விலையை அவர்கள் தானியங்களுக்காக கேட்கிறார்கள். இந்த கிராப்ஸுக்கு மினிமம் சப்போர்ட் பிரைஸ் தரேன்னு இந்த அரசு தான் வாக்குறுதி தந்தது. இந்த அரசு தராத வாக்குறுதி அல்ல. அதே போன்று இன்னொரு வாக்குறுதி, விவசாயிகள் நிலமற்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கு விவசாய ஓய்வூதிய திட்டம், ஃபார்மர்ஸ் பென்ஷன் ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்றோம்னு சொல்லி இந்த அரசு ஒப்புதல் தந்ததா இல்லையா? அதை இதுவரை நடைமுறைப்படுத்தவில்லை என்று கேட்டுத்தான் டெல்லியை முற்றுகையிடுகிற போராட்டத்துக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். நீங்கள் போராட்டத்தை ஒடுக்குகிற நடவடிக்கையிலே ஈடுபடுவது என்பது ஒரு தவறான நடவடிக்கையாக பார்க்கப்படாது. ஏனென்று சொன்னால் டெல்லி தலைநகரம் இப்போது தேர்தலை நெருங்கி கொண்டிருக்கிற காலம். நாம் அரசியலாகவே இந்த பிரச்சனையை அணுகுகிற போது இந்த அரசுக்கு ஒரு விதமான நெருக்கடியை விவசாயிகள் தந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்களை தடுத்து நிறுத்தலாம். ஆனால் ஒரு குரோத மனப்பான்மை கொண்டு இந்த அரசு அந்த விவசாயிகளை அணுகுகிறது அல்லவா, அதுதான் ஒரு அச்ச உணர்வை இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், போர்க்காலங்களில் பயன்படுத்தப்படுகிற ட்ரோன் கருவிகளை கொண்டு அவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசுகிறார்கள். இந்த ட்ரோன் கருவி எப்போது பயன்படுத்தப்படும் என்று கேட்டால், எல்லையிலே மிகப்பெரிய போர், கார்கில் போன்ற போர் நடைபெறுகிற போது பயன்படுத்தப்படுகிற கருவி, அதன் மூலமாக பயன்படுத்தப்படுகிற உபகரணங்கள், அவற்றை கொண்டு வந்து பயன்படுத்துகிறார்கள். அதை விட ஒருபடி மேலே சென்று நீண்ட நாட்களாக ஏறக்குறைய 15 ஆண்டு காலமாக எந்த இடத்திலும் பயன்படுத்தப்படாத சோனிக் வெப்பன் என்று சொல்லப்படுகிற உயர்ந்த சத்தத்தை எழுப்பக்கூடிய கருவியை கொண்டு வந்து சத்தத்தை எழுப்புகிறார்கள். இந்த சத்தம் எழுப்புகிற கருவி சத்தம் எழுப்புகிற போது இதய துடிப்பு என்பது பாதிக்கப்பட்டு விடும் என்பது மருத்துவ ஆய்வினுடைய தகவல். அப்படி என்று சொன்னால் இந்த விவசாயிகளை இதய பாதிப்படைய செய்து அவர்கள் இதய நோயாளிகள் ஆகிவிட வேண்டும், அவர்களுடைய இதயம் கெட்டு போய்விட வேண்டும் என்று நினைக்கின்ற அளவுக்கு ஒரு குரோத மனப்பான்மை இந்த அரசிடத்திலே வளர்ந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரே ஒரு செய்தி தான் இந்த அரசு எதற்காக இவ்வளவு வஞ்சகத்தோடு நடந்து கொள்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம். ஏற்கனவே வேளாண் திருத்த மசோதா அமலுக்கு வந்தது. விவசாயிகள் போராடுவதற்காக வந்தார்கள். அப்போது விவசாயிகள் போராடுவதற்காக வருகிற போது பொக்லைன் இயந்திரங்களை அவர்கள் கையில் எடுத்து வரவில்லை. இன்னும் குறிப்பாக அவர்கள் ஜேசிபிகளை எடுத்துக்கொண்டு வரவில்லை. இன்ன பிற பாதுகாப்பு உபகரணங்களை எல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டு வரவில்லை. பெட்டி படுக்கைகளோடு தான் வந்தார்கள். போராட்டம் நடத்துவதற்கு தயாரானார்கள். இப்ப இந்த முறை போர் போடுறாங்கல்ல, தண்ணீருக்கு போர் போடுற அந்த உபகரணம் வரை எடுத்து வருவதற்கான காரணம் என்ன? கடந்த முறை இந்த அரசு இந்த விவசாயிகளுக்கு தந்த படிப்பினையினுடைய விளைவு. எத்தனை ஆண்டு காலமாக அவர்கள் போராடினார்கள், எத்தனை ஆண்டு என்று சொல்வது கூட தவறாகிவிடும், எத்தனை மாத காலங்கள் அவர்கள் போராடினார்கள், ஆண்டை கடந்த போராட்டம். அந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்கு ஒன்றிய அமைச்சர் ஒருவருடைய மகனே தன்னுடைய வாகனத்தை எடுத்துக்கொண்டு விவசாயிகளின் மீது ஏற்றி கொலை செய்தாரா இல்லையா? இதுவரை அந்த வழக்கு எந்த நிலையில் இருக்கிறது என்பதையாவது விவசாயிகளுக்கு பட்டவர்த்தனமாக இந்த அரசு அறிவித்திருக்கிறதா? இல்லை. எனவே கடந்த காலத்தில் இருந்த படிப்பினையின் காரணமாகத்தான் இந்த முறை பொக்லைன் இயந்திரங்களை எடுத்து வருகிறார்கள். அதே போன்று தண்ணீருக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய போர் போடுகிற இயந்திரங்களை எடுத்து வருகிறார்கள். ஹரியானாவினுடைய முதலமைச்சர் இப்போது NSA act பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு. இத முன்பே ஒரு முறை இந்த போராட்டம் துவங்குவதற்கு முன்பாக வருகிற அவர்களுடைய வழியில் எந்த இடத்தில் அவர்களை கைது செய்து அடைத்து வைக்கிறார்கள், அதாவது கைது செய்து என்று சொன்னால் தடுத்து நிறுத்துகிற இடத்தை திறந்தவெளி சிறைச்சாலையாக்க வேண்டும் என்று சொல்லி டெல்லியில் இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அரசுக்கு ஒரு கடிதத்தை ஒன்றிய அரசு எழுதியது.
இருக்கு.
அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருந்தார்கள்? திறந்தவெளி சிறைச்சாலைகளாக மாற்றுவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் என்ன ஏதிலிகளா? அவர்கள் என்ன அகதிகள் முகாமில் தங்குவதற்காக வந்திருக்கிறார்களா? அவர்கள் என்ன நாடற்றவர்களா? இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயிகள், அந்த விவசாயிகளை நீங்கள் திறந்த வெளிச்சாலை, அதாவது நம்ம பார்த்திருப்போம், முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருப்பார்கள். இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஈழத்தமிழ் அகதிகள் எப்படி தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்களோ அப்படி அவர்கள் நாடற்ற மனிதர்களைப் போல தங்க வைப்பதற்கு இந்த அரசு ஒரு ஏற்பாட்டை செய்தது. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் அரசு அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இன்றைக்கு கூட ஒரு செய்தி, சுக்ரன் சிங் என்கின்ற அந்த விவசாயி இன்றைக்கு மாண்டு போயிருக்கிறார். அந்த விவசாயிக்கு கூட 1 கோடி ரூபாய் நிவாரண தொகையை ஆம் ஆத்மி அரசு தான் பஞ்சாப் மாநிலத்தினுடைய அரசு அறிவித்திருக்கிறது என்கிற செய்தியை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த அரசு எதற்காக இப்படியெல்லாம் இந்த நடவடிக்கையை மேற்கொள்கிறது என்று சொன்னால், கடந்த முறை அவர்களுடைய போராட்டம் இந்த அரசை உலுக்கியது. இந்த அரசு முன்வைத்த காலை பின்வைத்ததாக சரித்திரமே இல்லை என்று மாறுதட்டி கொண்டிருந்தது. காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்து அதை ரத்து செய்தார்கள். காஷ்மீரிகளுடைய போராட்டத்தை ஒடுக்கினார்கள். மிகப்பெரிய வன்முறை, மிகப்பெரிய கலவரம் இந்த நாட்டிலே நிகழும் என்று எல்லோரும் கருதினார்கள். ஆனால் அவர்களை எல்லாம் அந்த மாநிலத்துக்குள்ளேயே 144 போட்டு தடை உத்தரவை போட்டு பூட்டி வைத்து எதிர்கட்சிகளினுடைய தலைவர்கள், குறிப்பாக காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஃபரூக் அப்துல்லாவில் இருந்து எல்லோரையும் அவர்கள் சிறைப்பிடித்து வீட்டு சிறைக்குள்ளேயே வைத்தார்கள். உமர் அப்துல்லாவில் இருந்து எல்லோரையும் சிறைப்பிடித்து வீட்டுக்குள்ளேயே வைத்ததன் விளைவாக போராட்டத்தை மட்டுப்படுத்திவிட்டு அந்த ஆர்டிகல் 370 ரத்து செய்து விட்டார்கள். அதற்கு அடுத்த கட்டமாக பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்து மத சிறுபான்மையினரை அச்சுறுத்துகிற ஒரு வேலையை செய்தார்கள். நாடு முழுவதும் போராட்டங்கள் அறவழியில் நடந்தது. இந்த அரசு பின்வாங்கவே இல்லை. இப்படி எல்லா வகையிலும் இந்த அரசு தன் கையில் எடுத்துக்கொண்ட எல்லா திட்டங்களையும் செம்மையாக செயல்படுத்தியது. ஆனால் விவசாயிகள் விஷயத்தில் அப்படி நடந்து கொள்ள முடியவில்லை. இந்த அரசை பின்வாங்க வைக்கிற வேலையை விவசாயிகள் நூற்றுக்கணக்கிலே செத்து, அதில் மட்டுமல்லாமல் பலர் தங்களுடைய கண் பார்வைகளை இழந்து, கை கால்களை இழந்து, உடைமைகளை இழந்து, போராட்ட உணர்வே தங்களுக்குள் இல்லை என்று சொன்னாலும் மாதக்கணக்காக வந்து சாலையிலே படுத்துறங்கி கொட்டுகிற பணியில், வீசுகிற காற்றில் இவற்றிலெல்லாம் இருந்து அந்த போராட்டத்தை நடத்தியதனுடைய விளைவு இந்த அரசை பின்வாங்க வைத்தார்கள். எங்களை நீங்கள் பின்வாங்க வைத்து விட்டீர்கள் அல்லவா, அதனால் உங்களை எல்லா வகையிலும் பழிவாங்குகிற நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபடுவோம் என்கின்ற அந்த உணர்வோடு ஒரு பழிவாங்குகிற நடவடிக்கையை இப்போது இந்த போராட்டத்தில் இந்த அரசு கையில் எடுத்திருக்கிறது என்பதுதான் இந்த போராட்டத்தில் அரசு ஒடுக்குகிற நடவடிக்கையின் மூலமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இது சரியான நடவடிக்கையா என்று கேட்டால், தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் கூட இந்த அரசு ஒரு அனுதாபத்தை விவசாயிகள் மீது காட்டாமல் இருப்பது என்பது இந்த அரசு ஒரு காட்டாட்சி தர்பாரை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது என்பதற்கு உதாரணமாகத்தான் இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்க எல்லா வகையிலும் விவசாயிகளை ஒடுக்குவதற்கு முயற்சி செய்தீர்கள். விவசாயிகள் என்ன சொல்கிறார்கள்? விவசாயிகளினுடைய பிதாமகன் என்று நீங்கள் யாருக்கு பாரத ரத்னா கொடுத்தீங்களோ அந்த MS சுவாமிநாதனுடைய குழு தந்த அறிக்கையை செயல்படுத்துங்கன்னு தான் சொல்றாங்க. ஒரு புறத்துல MS சுவாமிநாதனுக்கு நீங்க பாரத ரத்னா அறிவிச்சு அவரை கௌரவப்படுத்தி இருக்கிறீர்கள். விவசாயிகளுக்கான ஒரு முக்கியமான ஆதாரங்களை, ஆதரவுகளை தந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபராக அவர் இருந்திருக்கிறார், அடையாளப்பட்டிருக்கிறார். அவரை நீங்க கௌரவிச்சிருக்கிறீங்க, மகிழ்ச்சி. ஆனா அவர் சொன்ன எதையுமே நீங்க சட்ட வடிவமாக்கலையே, அவர் சொன்ன எதையுமே நீங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வரவில்லை. அப்படி என்று சொன்னால் நீங்கள் தனி மனிதனைத்தான் ஊக்குவிக்க வேண்டும், தனி மனிதனை உங்கள் வயப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களே தவிர அவர்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்கிறது, அவர்கள் யாருக்காக இயங்கினார்கள், அவர்கள் எதை சொல்லி இந்த நாட்டு மக்களை உயர்த்த வேண்டும் என்று சொன்னார்கள் என்பதை நீங்கள் சிந்திப்பதும் இல்லை, செயல்படுத்துவதும் இல்லை. ஆனால் இப்போது விவசாயிகள் தீர்க்கமாக போராடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அதனால்தான் நான் சொன்ன JCB இயந்திரங்கள், போர் போடுகிற கருவிகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வந்துவிட்டார். இந்த ட்ரோனை கூட செயல் இழக்க செய்வதற்கு எதை வைத்து செயலிழக்க செய்யலாம் என்பதை காற்றாடிகளை தயாரிக்கிற வேலையை இப்போது ஹரியானா, பஞ்சாப் விவசாயிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி 2 நாட்களாக வந்து கொண்டிருக்கிறது. காற்றாடிகளை அனுப்பி அந்த ட்ரோன்களை செயலிழக்க, நீங்க ஒருபடி முன்னேறி சென்று தாக்குதல் நடத்துவதற்கு தயாரானா டிஃபென்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, அதை நீங்க மறந்துடக்கூடாது. என்னை நீங்கள் தாக்குவதற்கு தயாராகிற போது அதை தடுத்து நிறுத்திக் கொள்கிற தார்மீக உரிமையை சட்டம் எனக்கு வழங்கி இருக்கிறதா இல்லையா? ஒருவர் கொலை செய்வதற்கு ஆயுதங்களோடு வந்தால் அவரை தாக்குவதற்கான உரிமையை எனக்கு அரசு தந்திருக்கிறது, சட்டம் தந்திருக்கிறது. அந்த சட்டத்தின்படி இப்போது இந்த அரசு ஏவுகிற தாக்குதல்களை எல்லாம் எதிர்கொள்வதற்கு விவசாயிகள் தயாராகி இருக்கிறார்கள். ஆனால் விவசாயிகளுடைய ரத்தம் குடிப்பதற்கு இந்த அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் எந்த காலகட்டத்தில்? தேர்தல் நெருங்குகிற ஓரிரு நாளில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என்று இந்தியா முழுமைக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கிற நேரத்தில் இன்னும் ஒரு சில மாதங்களிலேயே இந்த அரசு முடிவுக்கு வந்துவிடும், வீட்டுக்கு அனுப்பப்பட்டுவிடும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் கூட விவசாயிகளின் மீது ஒரு கருணை காட்டாத ஒரு அரசு. நான் என்ன கேட்கிறேன் சார், நீங்க வந்து நடிகைகளை சந்திப்பதற்கு உங்களுக்கு நேரம் இருந்தது. கடந்த கால போராட்டத்தின் போது நான் சொல்கிறேன், எல்லோரையும் சந்திப்பதற்கு நேரம் இருந்தது, விவசாயிகளை சந்திப்பதற்கு இந்த பிரதமருக்கு நேரம் இல்லையா? அர்ஜுன் முண்டா என்ன சொல்கிறார்? குறைந்தபட்ச ஆதார விலையை, ஆதரவு விலையை தருவதற்கு நாங்க வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்களோடு பேச்சுவார்த்தை, கார்பரேட் நிறுவனங்களோடு எதற்காக பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும்? முதற்கட்டமான பேச்சுவார்த்தையை நீங்கள் விவசாயிகளுடைய பிரதிநிதிகளை அல்லவா அழைத்து நடத்தி இருக்க வேண்டும். இந்த போராட்டம் துவங்குகிற போது அமீரகத்திற்கு ஒரு பயணத்தை மேற்கொண்டு அங்கே ஒரு கோவிலை திறப்பதற்கான வேலைகளிலே மோடி ஈடுபடுகிறார். கோவில் திறப்பது முக்கியமா அல்லது இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கிற விவசாயிகள் வீதிக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை சந்திப்பது முக்கியமா? ஏன் பிரதமர் சந்திக்க மாட்டாரா போராட்டக்காரர்களை? அவர்கள் சார்பில், பிரதமருடைய சார்பில் யாராவது அமைச்சர் பெருமக்கள் சென்று சந்திக்க மாட்டார்களா? ஏன் இந்த ஒரு பாரபட்சமான நடவடிக்கையை இந்த அரசு மேற்கொள்கிறது? எதற்காக நீங்கள் அந்த விவசாயிகளை சந்திப்பதற்கே மறுக்கிறீர்கள்? போராட்டத்தை ஒரு புறத்திலே முடுக்குகிறீர்கள், அவர்களுடைய குரலுக்கு செவி சாய்ப்பதற்கு மறுக்கிறீர்கள், அவர்களை சந்திப்பதற்கு மறுக்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த விவசாயிகளை ஒரு பொருட்டாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்பதுதான் உங்களுடைய நடவடிக்கையின் மூலமாக பார்க்கப்படுகிற செய்தி. இன்னொன்றையும் இந்த அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும். இறுதி காலகட்டத்தில் இந்த அரசு இருக்கிற போது, இந்த விவசாயிகளுடைய போராட்டம் இன்னும் வலுப்பெறுகிற பொழுது, இந்த அரசு வீட்டுக்கு அனுப்புகிற வேலையை, இந்த அரசை அப்புறப்படுத்துகிற வேலையை, அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துகிற வேலையை விவசாயிகள் செய்ய போகிறார்கள். இதற்கான பலனை தேர்தலில் இந்த அரசு அனுபவிக்க போகிறது.
இப்போ நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா இந்த விவசாயினுடைய போராட்டங்களை ஆளும் பாஜக அரசு கண்டு கொள்ளவில்லை அப்படின்ட்டு. அதே நேரத்துல இது தேர்தலுக்கு நெருக்கத்துல பண்ணுகின்ற ஒரு போராட்டமா இருக்கும் பொழுது பாஜக கொஞ்சம் கூட இது இம்பாக்ட் ஆகும்னு யோசிக்காதா? ஏன்னா ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி வலுவிழந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும், ஆனா கூட்டணியில இருக்கிற ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்க கூட்டணி கட்சி தொகுதி பங்கீடை பற்றி பேசிக் கொண்டு இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்திலையும் தொகுதி பங்கீடு முடிய போகுது, பஞ்சாப்லயும் முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட ஹரியானாலையும் பேச்சுவார்த்தை நடத்தியாச்சு, டெல்லியிலையும் பேச்சுவார்த்தை நடத்தியாச்சு. கிட்டத்தட்ட எந்த இடத்துல எல்லாம் ஒரு கான்ஃபிளிக்ட் இருந்ததோ அங்க எல்லாமே பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருச்சு. இந்திய கூட்டணி அப்படின்ற அந்த இந்தியா அலையன்ஸ் அப்படின்றது ஒரு கட்டத்துல முடிவுக்கு வருது. ஆனாலும் இந்த புரொட்டஸ்டையும் இதையும் பொருட்படுத்தாம ஆளும் பாஜக எப்படி இதை வந்து ஒரு ஸ்கிப் பண்ணிட்டு போறாங்க?
ஜனநாயகத்தை பொறுத்தவரை மக்களை நம்பித்தான் தேர்தல் களத்துக்கு அரசியல் கட்சிகள் வரும். ஆனால் பாஜக அதிலே விதிவிலக்கு.
ம்.
அவர்கள் பணத்தையும் அதிகாரத்தையும் நம்பி மட்டும்தான் தேர்தல் களத்தில் எதிர்கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதுதான் வேறுபாடு. மகாராஷ்டிரா மாநிலத்திலே வெற்றி பெற்றவர்கள் யார்? சிவசேனா. சிவசேனாவுக்கு தலைமை தாங்கியவர் யார்? தாக்கரே. ஆனால் இப்போது அதிகாரத்தில் இருக்கிற ஏக்நாத் ஷிண்டே அங்கே மகாராஷ்டிரா மாநிலத்திலே முழு அதிகாரம் பெற்றிருக்கிற முதலமைச்சர் என்கின்ற தோற்றத்தை உருவாக்குவதற்கு அவர்களுக்கு அதிகாரமும் பணமும் தான் தேவைப்பட்டதே தவிர வாக்களிக்க மக்கள் தேவைப்படவில்லை.
ம். ம். ம்.
இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கொள்ளைப்புற வழியாக ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதித்துவிட்டு மக்கள் யாருக்காக வாக்களித்தார்களோ அவர்களையெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு இவர்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடியவர்களை அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்கு இவர்கள் ஒன்றிய அரசு என்கின்ற பெயரால் வைத்திருக்கிற அந்த அதிகார குவியலும் இவர்கள் சேர்த்து வைத்திருக்கிற பணமும் தான் இவர்களுக்கு கை கொடுத்திருக்கிறது. இந்த தேர்தலில் கூட EVM முறைகேடுகள் நடத்தப்படும் என்கின்ற சந்தேகம் வலுவாக எழுந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
அந்த சந்தேகத்தை இந்த அரசோ அல்லது இப்போது இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையமோ தீர்த்து வைப்பதற்கு கூட தயாராக இல்லாத ஒரு நிலையில் தேர்தலை எதிர்கொள்ள போகிறார்கள். எல்லோரும் என்ன சொல்கிறார்கள்? EVM ஏதோ ஒரு குளறுபடி இருக்கிறது என்று சொல்கிறார்கள்.
ம்.
இன்னொரு புறம் யார் வெற்றி பெற்றாலும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட விலைக்கு வாங்கி கொள்ளைப்புற வழியாக அரசை அமைத்துக் கொள்ள முடியும்.
ம்.
அதற்கு பல உதாரணங்கள் இதற்கு முன்பாகவே இருக்கிறது. சமீபத்தில் நடந்த மேயர் தேர்தலில் கூட, சண்டிகரில் நடைபெற்ற மேயர் தேர்தலில் கூட ஆம் ஆத்மி கட்சி தான் வெற்றி பெற வேண்டும், ஆம் ஆத்மி கட்சி தான் வெற்றி பெற்று அறிவிப்பு வெளியாகி இருக்க வேண்டும். ஆனால் தேர்தலை எப்படி நடத்தினார்கள்?
ம்.
உச்சநீதிமன்றம் அதற்கு கடும் கண்டனம் தெரிவித்து தீர்ப்புகளை தரவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தானே எங்கள் மேயராக இருந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த தீர்ப்பு தங்களுக்கு எதிராக வரும் என்கின்ற நிலை அறிந்தவுடன் மறு தேர்தல் நடத்துவதற்கு கோரினார்கள்.
ம்.
அங்கேதான் ஒரு யுக்தி, பாரதிய ஜனதாவினுடைய யுக்தி தலைவிரித்து ஆடியது. ஆம் ஆத்மி கட்சியில் ஏற்கனவே வெற்றி பெற்ற மாமன்ற உறுப்பினர்களை தங்களுடைய கட்சிக்கு அழைத்து வந்தார்கள். இதையெல்லாம் உணர்ந்து கொண்ட நீதிபதிகள் மறு வாக்குப்பதிவு என்கின்ற பேச்சுக்கே இடமில்லை, மறு எண்ணிக்கை தான் என்று சொல்லி அந்த மேயரினுடைய அதிகாரத்தை நிறுத்தி வைத்து ஆம் ஆத்மி கட்சியினுடைய மேயர் வெற்றி பெற்றார் என்கின்ற அறிவிப்பை முறையாக வெளியிட்டார்கள். எனவே இவர்கள் மக்களை நம்பி தேர்தலை சந்திப்பவர்கள் அல்ல, ஜனநாயகத்தை முழுமையாக நம்பி தேர்தலை சந்திப்பவர்கள் அல்ல. அதனால் உங்களுடைய குரலுக்கு நாங்கள் செவிசாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் வாக்களித்து நாங்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை என்கின்ற அந்த மமதையோடு தான் இப்போது கூட உங்களுக்கு சார் இடைக்கால பட்ஜெட்னு ஒண்ணு தாக்கல் பண்றாங்கல்ல, நீங்க மாநில அரசாக எடுத்துக்கொள்ளுங்கள், ஒன்றிய அரசாக எடுத்துக்கொள்ளுங்கள், அதற்கு பேரே அரசியல் உலகில் கவர்ச்சி பட்ஜெட் என்று பெயர்.
ம்.
காரணம் என்னவென்று கேட்டா, கவர்ச்சியான அறிவிப்புகளை வெளியிட்டு மக்கள் மனங்களை வென்று அதன் மூலமாக வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்பதுதான் அரசியலினுடைய பிரதானமான யுக்தி. வாஜ்பாயும் அதைத்தான் செய்தார், மன்மோகன் சிங்கும் அதைத்தான் செய்தார். ஏன் இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்கிறேன், இந்திரா காந்தி அம்மையார் காலத்திலிருந்து அப்படித்தான் தேர்தலுக்கு முன்பான இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு இதே பாரதிய ஜனதா கட்சி, இதே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பிரதமராக இருந்தவர் தான் வாஜ்பாய். வாஜ்பாய் தங்க நாற்கர சாலை திட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்தார். மாநிலம் முழுவதையும் இணைக்கக்கூடிய சாலைகளாக அந்த சாலைகள் மாறின. இன்றைக்கு ஹைதராபாத்திலிருந்து சென்னைக்கு, சென்னையிலிருந்து கொச்சிக்கு, கொச்சியிலிருந்து வேறு மாநிலத்தை இணைக்கக்கூடிய சாலைகள், இவையெல்லாம் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட தங்க நாற்கர சாலைகள் தான். இதையெல்லாம் சொல்லி இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்துவிட்டு இன்னும் 5 ஆண்டுகள் எங்களுக்கு இந்த அதிகாரம் வேண்டும் என்கின்ற அந்த ஒரு பார்வையில் தான் அவர் அந்த கூட்டத்தொடரிலே பேசினார். இது ஒரு வரலாற்றுக்குரிய செய்தியாக மாறியது. ஆனால் இப்போது குடியரசுத் தலைவரினுடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கிற பேச்சு, நன்றி தெரிவிக்கிற உரை, அது நாடாளுமன்றத்தில் நிகழ்த்தப்படுகிற போது மோடி என்ன சொல்கிறார்? வருகிற தேர்தலில் எதிர்க்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றம் அமையும் என்று சொன்னாரா இல்லையா? நீங்க 10 ஆண்டு காலமாக ஆட்சி நடத்தி இருக்கிறீர்கள், 10 ஆண்டு காலமாக இந்தியாவினுடைய அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிறீர்கள். என்ன திட்டங்களை இந்த 10 ஆண்டுகளில் செயல்படுத்தினீர்கள் என்று சொல்வதற்கு உங்களுக்கு துணிச்சல் இருந்ததா? எந்த திட்டங்களை இனி வரப்போகிற காலங்களில் நாங்கள் தரப்போகிறோம் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்கு ஏதாவது ஆக்கப்பூர்வமான திட்டங்களை மோடி வைத்திருந்தாரா? இல்லையே. இப்போது கூட நான் தான் சொன்னேன், இந்த இடைக்கால பட்ஜெட்ல 56% குறைத்திருக்கிறார்கள் கிராமப்புற வேலை வாய்ப்புக்காக ஒதுக்கப்படுகிற நிதியை என்று சொன்னேன். 44% நிதியை யாராவது தேர்தல் நெருங்குகிற காலத்தில் குறைப்பார்களா? அப்படி என்று சொன்னால் எல்லாவற்றுக்கும் இந்த அரசு தயாராகி இருக்கிறது. மக்களை நம்பி இந்த அரசு தேர்தலில் போட்டியிடவில்லை என்பதுதான் இவருடைய பேச்சுக்களே உணர்த்தி இருக்கிறது. உண்மையிலேயே மக்கள் மீது அச்சம் என்பது இருந்திருந்தால், மக்கள் தங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஜனநாயக உணர்வு அவர்களுக்கு இருந்திருந்தால் இந்த இடைக்கால பட்ஜெட்டில் எவ்வளவு திட்டங்களை அறிவித்திருக்க முடியும்? இதற்கு முன்பாக நடைமுறைப்படுத்தி இருக்கிற திட்டங்கள் குறித்து பேசியிருக்கும். ஆனால் தேர்தல் பிரச்சாரமாகவே அந்த நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தை மாற்றினாரே. எனவே இவர்கள் தேர்தல் குறித்தே சிந்திக்கவில்லை, தேர்தலில் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் சிந்திக்கவில்லை. இவர்கள் மாறாக வேறு ஒரு கட்டத்தை நோக்கி நகர்கிறார்கள். EVM ஆதரவு, இந்த அரசினுடைய எந்த கட்டுப்பாட்டுக்குள்ளும் வராமல் இருக்கக்கூடிய தன்னாட்சி நிறுவனங்களை எல்லாம் தன்வயப்படுத்தி விட்டிருக்கிற அந்த ஆக்டோபஸ் கரத்தினுடைய அதிகார குவியல் இவர்களுடைய கண்களை மறைக்கிறது. இவர்கள் ஜனநாயகத்துக்கு எதிராக தேர்தலை சந்திக்க போகிறார்கள் என்பதுதான் இவர்களுடைய நடைமுறையின் மூலமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
கட்டாயம். இந்த தேர்தலை ஒட்டி பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டுட்டே இருக்கு. ஒண்ணு, EVM மிஷினோட சேஞ்சஸ் வரணும், அல்லது தேர்தலை சரியாக நடத்த முடியுமா, தேர்தல் தேதி ஒழுங்கா அறிவிப்பாங்களா, அல்லது கடைசி காலகட்டத்துல தேர்தல் தேதியை மாத்தி அறிவிப்பாங்களான்ற மாதிரி எதிர்கட்சியிலிருந்து பல கேள்விகள் எழுப்பப்பட்டுட்டே இருக்கு. இங்க வந்து விவசாயிகள் போராட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது எதிர்கட்சியினுடைய கூட்டணி ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, இதை பற்றியும் கண்டு கொள்ளாமல் ஆளும் பாஜக தரப்பு இருந்து கொண்டிருக்கிறது. மிக ஆழமாக விளக்கி சொன்னீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.